யோபுடைய சரித்திரம் அதிகாரம் பின்னும் எலிகு மாலுத்தரமாக என் நீதி தேவனுடைய நீதியை பார்க்கலும் பெரியதென்று நீர் சொன்னது நியாயம் என்று எண்ணுகிறீரோ நான் பாவியாய் இராததினால் எனக்கு பிரயோஜனம் என்ன பலன் என்ன என்று சொன்னீர் உமக்கும் உம்மோடு இருக்கிற உம்முடைய சிநேகிதருக்கும் நான் பிரதியுத்தரம் சொல்லுகிறேன் நீர் வானத்தை அண்ணாந்து பார்த்து உம்மை பார்க்கிலும் உயரமாயிருக்கிற ஆகாய மண்டலங்களை கண்ணோக்கும் நீர் பாவம் செய்தால் அதனாலே அவருக்கு என்ன நஷ்டம் உம்முடைய மீறுதல்கள் மிகுதியானாலும் அதனாலே அவருக்கு என்ன சேதம் நீர் நீதிமானா இருந்தால் அதனாலே அவருக்கு என்ன கிடைக்கும் அல்லது அவர் உம்முடைய கையில் என்ன லாபத்தை பெறுவார் உம்முடைய பாவத்தினால் உம்மை போன்ற மனுஷனுக்கு நஷ்டமும் உம்முடைய நீதியினால் மனுபுத்திரனுக்கு லாபமும் உண்டாகும் அநேகரால் பலவந்தமாய் ஒடுக்கப்பட்டவர்கள் முறையிட்டு வல்லவர்களுடைய புயத்து நிமித்தம் அலறுகிறார்கள் பூமியின் மிருகங்களைப் பார்க்கிலும் எங்களை புத்திமான்களும் ஆகாசத்து பறவைகளைப் பார்க்கிலும் எங்களை ஞானவான்களுமாக்கி என்னை உண்டாக்கினவரும் இரவிலும் கீதம் பாட அருள் செய்கிறவருமாகிய என் சிருஷ்டி கர்த்தாவாகிய தேவன் எங்கே என்று கேட்பவன் ஒருவனும் இல்லை அங்கே அவர்கள் பொல்லாதவர்களின் பெருமை நிமித்தம் கூப்பிடுகிறார்கள் அவரோ மறு உத்தரவு கொடுக்கிறதில்லை தேவன் வீண் வார்த்தைக்கு செவிகொடார் சர்வ வல்லவர் அதை கவனியார் அவருடைய தரிசனம் உமக்கு கிடைக்கிறதில்லை என்று நீர் சொல்லுகிறீரே ஆனாலும் நியாயத்தீர்ப்பு அவரிடத்தில் இருக்கிறது ஆகையால் அவருக்கு காத்து கொண்டிரும் இப்போது அவருடைய கோபமானது நியாயத்தை முற்றிலும் விசாரியாது அவர் இன்னும் ஒன்றையும் குறையற்ற விதமாய் தீர்க்கவில்லை ஆகையால் யோபு வீணாய் தம்முடைய வாயை திறந்து அறிவில்லாமல் வார்த்தைகளை மிகுதியாய் வசனிக்கிறார் என்றான் அதிகாரம் பின்னும் எலிகு நான் பேசி முடியும் மட்டும் சற்றே பொறும் இன்னும் தேவன் பட்சத்தில் நான் சொல்ல வேண்டிய நியாயங்களை உமக்கு சொல்லி காண்பிப்பேன் நான் இருந்து என் ஞானத்தை கொண்டு வந்து என்னை உண்டாக்கினவருடைய நீதியை விளங்க பண்ணுவேன் மெய்யாகவே என் வார்த்தைகள் பொய்யற்றிருக்கும் உம்மோடே பேசுகிறவன் அறிவில் தேறினவன் இதோ தேவன் மகத்துவமுள்ளவர் அவர் ஒருவரையும் புறக்கணியார் மன உருக்கத்திலும் அவர் மகத்துவமுள்ளவர் அவர் துன்மார்க்கரை பிழைக்க ஒட்டாதிருக்கிறார் சிறுமையானவர்களின் நியாயத்தை விசாரிக்கிறார் அவர் தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலக்காமல் அவர்களை ராஜாக்களோட கூட சிங்காசனத்தில் ஏறவும் உயர்ந்த ஸ்தலத்தில் என்றைக்கும் உட்கார்ந்திருக்கவும் செய்கிறார் அவர்கள் விலங்குகள் போடப்பட்டு உபத்திரவத்தின் கயிறுகளால் கட்டப்பட்டிருந்தாலும் அவர் அவர்கள் கிரியையையும் மிஞ்சிப்போன அவர்களுடைய மீறுதல்களையும் அவர்களுக்கு தெரியப்படுத்தி அக்கிரமத்தை விட்டு திரும்பும்படி அவர்கள் செவியை திறந்து கடிந்து கொள்கிறார் அவர்கள் அடங்கி அவரைச் சேவித்தால் தங்கள் நாட்களை நன்மையாகவும் தங்கள் வருஷங்களை செல்வ வாழ்வாகவும் போக்குவார்கள் அடங்கார்களையாகில் பட்டயத்துக்கு இரையாகி ஞானம் அடையாமல் மாண்டு போவார்கள் மாயமுள்ள இருதயத்தார் புரோதத்தை குவித்துக் கொள்கிறார்கள் அவர்களை அவர் கட்டி வைக்கும்போது கெஞ்சி கூப்பிடுவார்கள் அவர்கள் வாக வயதிலே மாண்டு போவார்கள் இரச்சையானவர்களுக்குள்ளே அவர்கள் பிராணன் முடியும் சிறுமைப்பட்டவர்களை அவர் சிறுமைக்கு நீங்களாக்கி அவர்கள் ஒடுக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் செவியை திறக்கிறார் அப்படியே அவர் உம்மையும் நெருக்கத்தினின்று விலக்கி ஒடுக்கமில்லாத விசாலத்திலே வைப்பார் உம்முடைய போஜன பந்தி கொழுமையான பதார்த்தங்களால் நிறைந்திருக்கும் ஆகாதவன் மேல் வரும் நியாயத்தீர்ப்பு நிறைவேற பார்ப்பீர் நியாயமும் நீதியும் உம்மை ஆதரிக்கும் உக்ரம் உண்டாயிருக்கிறதினால் அவர் உம்மை ஒரு அடியினால் கொண்டு போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரும் அப்பொழுது மீட்கும் பொருளை மிகுதியாய் கொடுத்தாலும் அதற்கு நீர் நீங்களாக மாட்டீர் உம்முடைய செல்வத்தை அவர் மதிப்பாரோ உம்முடைய பொன்னையும் பூரண பராக்கிரமத்தையும் அவர் மதிக்க மாட்டாரே ஜனங்கள் தங்கள் இடத்தை விட்டு போகிற இரவை வாஞ்சிக்காதிரும் அக்கிரமத்துக்கு திரும்பாதபடிக்கு எச்சரிக்கையாயிரும் உபத்திரவத்தைப் பார்க்கலும் அக்கிரமத்தை தெரிந்து கொண்டீரே இதோ தேவன் தம்முடைய வல்லமையில் உயர்ந்திருக்கிறார் போல் போதிக்கிறவர் யார் அவருடைய வழியின் நியாயத்தை விசாரிக்கத்தக்கவன் யார் நீர் அநியாயம் செய்தீர் என்று சொல்லத்தக்கவன் யார் மனுஷர் நோக்கிப் பார்க்கிற அவருடைய கிரியையை நீர் மகிமைப்படுத்த நினையும் எல்லா மனுஷரும் அதைக் காண்கிறார்களே தூரத்திலிருந்து அது மனுஷருக்கு வெளிப்படுகிறது இதோ தேவன் மகத்துவமுள்ளவர் நாம் அவரை அறிய முடியாது அவருடைய வருஷங்களின் இலக்கம் ஆராய்ந்து முடியாதது அவர் நீர்த்துளிகளை அணுவைப் போல ஏற பண்ணுகிறார் அவைகள் மேகத்திலிருந்து மழையாய்ச் சொரிகிறது அதை மேகங்கள் பெய்து மனுஷர் மேல் மிகுதியாய் பொழிகிறது மேகங்களின் பரவுதலையும் அவருடைய கூடாரத்திலிருந்து எழும்பும் குமுறல்களையும் அறிய முடியுமோ இதோ அதன் மேல் தம்முடைய மின்னலின் ஒளியை விரிக்கிறார் சமுத்திரத்தின் ஆழங்களையும் மூடுகிறார் அவைகளால் ஜனங்களை தண்டிக்கிறவரும் ஆகாரம் கொடுத்து ரட்சிக்கிறவருமாய் இருக்கிறார் அவர் மின்னலின் ஒளியை தமது கைக்குள்ளே மூடி அது இன்னின்னதை அடிக்க வேண்டுமென்று கட்டளையிடுகிறார் அதனால் அவர் செய்ய நினைக்கிறதையும் மந்தாரம் எழும்பப் போகிறதையும் ஆடுமாடுகள் அறியப்படுத்தும் அதிகாரம் முப்பத்தி ஏழு இதனால் என் இருதயம் தத்தளித்து தன் இடத்தை விட்டு தெரிக்கிறது அவருடைய சத்தத்தினால் உண்டாகிற அதிர்ச்சியையும் அவர் வாயிலிருந்து புறப்படுகிற முழக்கத்தையும் கவனமாய் கேளுங்கள் அவர் வானத்தின் கீழங்கும் அந்த துணியையும் பூமியின் கடையாந்தரங்கள் மேல் அதன் மின்னலையும் செல்ல விடுகிறார் அதற்குப் பின்பு அவர் சத்தமாய் முழங்கி தம்முடைய மகத்துவத்தின் சத்தத்தை குமரப் பண்ணுகிறார் அவருடைய சத்தம் கேட்கப்படும்போது அதை தவிர்க்க முடியாது தேவன் தம்முடைய சத்தத்தை ஆச்சரியமான விதமாய் பண்ணுகிறார் நாம் கிரகிக்கக் கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார் அவர் உறைந்த மலையையும் கல்மலையையும் தம்முடைய வல்லமையின் பெருமலையையும் பார்த்து பூமியின் மேல் பெய்யுங்கள் என்று கட்டளையிடுகிறார் தாம் உண்டாக்கின சகல மனுஷரும் தம்மை அறியும்படிக்கு அவர் சகல மனுஷருடைய கையையும் முத்திரித்து போடுகிறார் அப்பொழுது காட்டு மிருகங்கள் தங்கள் குகைகளில் புகுந்து தங்கள் கெபிகளில் தங்கும் தெற்கே இருந்து சூறாவளியும் வட குளிரும் வரும் தம்முடைய சுவாசத்தினால் தேவன் குளிரை கொடுக்கிறார் அப்பொழுது ஜலத்தின் மேற்பரப்பானது உறைந்து போம் அவர் நீர்த்துளிகளை மேகத்தில் ஏற்றி மின்னலினால் மேகத்தை சிதறப் பண்ணுகிறார் அவர் அவைகளுக்கு கட்டளையிடுகிற யாவையும் அவைகள் பூச்சிக்கரத்தில் நடப்பிக்கும்படி அவர் அவைகளை தம்முடைய ஞான ஆலோசனைகளின்படியே சுற்றித் திரிய பண்ணுகிறார் ஒன்றில் தண்டனையாகவும் ஒன்றில் தம்முடைய பூமிக்கு உபயோகமாகவும் ஒன்றில் கிருபையாகவும் அவைகளை வரப்பணுகிறார் யோபே இதற்கு செவிகொடும் தரித்து நின்று தேவனுடைய ஆச்சரியமான கிரியைகளை தியானித்து பாரும் தேவன் அவைகளை திட்டம் பண்ணி தம்முடைய மேகத்தின் மின்னலை பிரகாசிக்கப்படும் விதத்தை அறிவீரோ மேகங்கள் தொங்கும்படி வைக்கும் நிறையையும் பூரண ஞானமுள்ளவரின் அற்புதமான செய்கைகளையும் தென்றலினால் அவர் பூமியை அமைய பண்ணும்போது உம்முடைய வஸ்திரங்கள் இருக்கும் வகையையும் அறிவீரோ வார்க்கப்பட்ட கண்ணாடியைப் போல் கெட்டியான ஆகாய மண்டலங்களை நீர் அவரோடே கூட இருந்து விரித்தீரோ அவருக்கு நாம் சொல்லத்தக்கதை எங்களுக்கு போதியும் அந்த காலத்தின் நிமித்தம் முறைதப்பி பேசுகிறோம் நான் பேசத் துணிந்தேன் என்று யாதாம் ஒருவன் அவருக்கு முன்பாகச் சொல்லத்தகுமோ ஒருவன் பேசத் துணிந்தால் அவன் விழுக்கப்பட்டுப் போவானே இப்போதும் காற்று வீசி ஆகாய மண்டலங்களில் உள்ள மப்பு நீங்கு பண்ணியிருக்கிற சமயத்தில் வடக்கே இருந்து பொன்மயமான காந்தி வருகிறது ஆகாய மண்டலத்திலே பிரகாசிக்கிற சூரியனை முதலாய் ஒருவரும் நோக்கி பார்க்கக்கூடாதே தேவனிடத்திலோ பயங்கரமான மகத்துவம் உண்டு சர்வ வல்லவரை நாம் கண்டுபிடிக்கக் கூடாது அவர் வல்லமையிலும் நியாயத்திலும் பெருத்தவர் அவர் மகா நீதிபரர் அவர் ஒடுக்க மாட்டார் ஆகையால் மனுஷர் அவருக்கு பயப்பட வேண்டும் தங்கள் எண்ணத்தில் ஞானிகளாயிருக்கிற எவர்களையும் அவர் மதிக்க மாட்டார் என்றான்